வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சர்ப கிரகங்கள் செய்யும் 5 சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முழுமையான முறையில் மாற்றும். அதுவும் குறிப்பிட்ட 18 வருடங்களுக்குள் இந்த பலன் கிடைத்தே தீரும், உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பயிற்சி பலன்கள், புத்தாண்டு பலன்களை பதிவிட்டு இருக்கிறோம். சேனல்ல போய் பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். kanniயில் பிறந்த நண்பர்களே, kanniயை பொறுத்த வரைக்கும் kanni rasi ராசிநாதன் புதன் பகவான். kanni rasiயில அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இதுல அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சந்திர திசை நடக்கும். உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது சூரிய திசை நடக்கும். அதுவே சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை நடக்கும். ஆனா இது எல்லாம் நடந்து முடிந்து ராகு திசை என்பது 18 வருடங்கள் கண்டிப்பான முறையில் நடந்தே தீரும், வந்தே தீரும் உங்களோட வாழ்க்கையில. ராகு என்கிற ஒரு கிரகம் சர்ப கிரகம் என்று சொல்வார்கள். சர்பத்திற்கு ராஜ கிரகம் என்று சொல்வார்கள். ராகு போல் கொடுப்பாரில்லை, கேது போல் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். அதுல ராகுவான் கொடுக்கின்ற கிரகமாக வருகிறார்கள். ராகுவும் கேதுவும் சர்ப கிரகங்கள் என்றாலும் கேது கெடுக்கின்ற நிலையிலும் ராகு கொடுக்கின்ற நிலையிலும் இருக்கும். அப்படி சர்ப கிரகத்தின் ராஜாவாக கருதப்படக்கூடிய ராகு பகவானுடைய 18 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில பலனை கொடுத்தே தீர்வார். அதிலும் குறிப்பிட்ட 5 சம்பவங்களை நடத்தியே தீர்வார். அப்படிப்பட்ட விஷயங்கள் எவை அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இதுல முதல்ல இளமை காலத்திலேயே இந்த ராகு திசை வருவதால் படிப்பு தடை ஏற்பட வாய்ப்பு அதிகம். படிப்பை விட விளையாட்டு, கலைத்துறையில் சாதிக்க வல்லமை உண்டு. இளமை பருவத்திலே படிக்கின்ற வயசுலேயே ஒரு பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். வியாபார தொடர்புகள் உங்களுக்கு இருக்கும். அல்லது வேலை பார்த்து பணத்தை கையில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ ராகு திசையில நீங்க படிச்சுக்கிட்டே இருந்தாலும் வேலையும் பார்த்து உங்களுடைய சுய உழைப்புல பணம் காசு சம்பாதிப்பீங்க. இந்த முதல் சம்பவத்தை கண்டிப்பா ராகுவன் உங்களுக்கு செய்வார். சிறிய படிப்பு தடை இருக்கத்தான் செய்யும். இரண்டாவது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, பூர்வீகத்தை விட்டு இடம் மாத்துறது, வேற ஒரு ஊருக்கு தஞ்சம் குடியேற போவது, பிழைப்புக்காக வேற ஊர் மாறுறது போன்ற நிலைப்பாடுகள் கண்டிப்பான முறையில் உருவாகும். மூன்றாவது, இந்த ராகு திசையில் பூர்வீக சொத்துக்கள் இழப்பு அல்லது பிரிவு மற்றும் தாத்தா போன்ற உறவுகளுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு நபராவது அரசியல் தொடர்பு ஏற்படவும் அல்லது சினிமா செய்தி ஊடகங்கள்ல பிரபலமாகி நல்ல வருமானம் ஈட்டுவதற்கு வாய்ப்புண்டு இந்த ராகு திசையில். நான்காவது சம்பவமாக வண்டி வாகனம் வாங்குவது, வண்டி வாகனம் மாற்றுவது போன்ற யோகங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
அதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. மேலும் ஐந்தாவது சம்பவமாக உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம், குடும்பம், எதிர்பாராத திருமண வாழ்க்கை, காதல் சமாச்சாரங்கள் கைகூடி வரும். எதிர்பாராத திருமண வாழ்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்ப ரீதியான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இந்த 5 சம்பவங்களும் ராகுவானுடைய திசை நடக்கின்ற காலகட்டத்தில் நிச்சயம் நடக்கும். மேலும் ராகு திசையில கெடுபலன் குறைவாக நடக்கணும்னு நீங்க நினைச்சா துர்க்கை அம்மனுடைய வழிபாடை தவறாம பண்ணுங்க. ராகுவால் கெடுபலன் நிச்சயமா உங்களுக்கு குறையும். மேலும் இந்த ராகு திசை நடக்கும்போது அரசியலுக்கும் அரசாங்கத்திற்கும் தொடர்புடைய வேலை தொழில உங்களை அமர்த்துவாரு. வியாபாரம் வேறு வெளியூர்ல போய் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பயணங்கள் அதிகமா செய்ய வைப்பாரு. அதனால நிறைய ஊர்களுக்கு சுற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். நிறைய நபருடைய அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பாரு. கலைத்துறை, சினிமாத்துறை, விளையாட்டுத்துறையில சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ நல்ல ஒரு தொழிலதிபராக, பிசினஸ் மேனாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் இந்த ராகுசன் நடக்கும், பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.